மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 22, 23, 24 ஆகிய வசனங்கள். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுந்து போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். தேவனுடைய விசுவாசம், the God kind of faith என்கிறதை குறித்து பேசி வருகிறோம். இந்த தேவனுடைய விசுவாசம் இருதயத்தில் விசுவாசிக்கிற விசுவாசம் என்று சொன்னேன். இருதயத்தில் விசுவாசிக்கிறது மட்டுமல்ல, சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும் என்றும் எழுதியிருக்கிறது. 23ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறவன். எல்லாம் சொல்லுங்க, இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கிறவன். பல்வேறு விதமான இருதயங்கள் குறித்து வேதவசனம் போதிக்கிறது. கெட்ட இருதயம், நல்ல இருதயம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரித்தா கூட அது அதில் 10 விதம் இருக்குது, எத்தனையோ விதம் இருக்குது, 10 இல்லை அதிகமாக இருக்குது. வேதம் முழுக்க இருதயத்தை பற்றி அதிகமாக நமக்கு போதிக்கிறது. இந்த கெட்ட இருதயத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா அதில் முக்கியமாக ஒரு இருதயத்தை குறித்து நான் பேச இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் அது ரொம்ப முக்கியம். அதுதான் இங்கே 23ஆம் வசனத்தில் இயேசு சுட்டி காண்பிக்கிறார். இருதயத்திலே சந்தேகப்படாமல், அதாவது சந்தேக இருதயம், அவிசுவாசம் உள்ள இருதயம், அது ரொம்ப கெடுக்கிற ஒரு இருதயமாக இருக்கிறது. அவிசுவாசம் உள்ள இருதயம் உங்களுடைய மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. விசுவாசத்துக்கு எதிரி, உங்களுடைய முன்னேற்றத்துக்கு எதிரி, உங்களுடைய வெற்றிக்கு எதிரி, உங்களுடைய சுகத்துக்கு எதிரி, உங்களுடைய நல்வாழ்வுக்கு அவிசுவாசம் எதிரியாக இருக்கிறது. எத்தனை பேர் அதை புரிந்து கொள்றீங்க? இன்றைக்கு வாழ்க்கையில் நான் முன்னேற முடியவில்லை, வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னால் அது வேற எதுனாலையும் அல்ல, அது அவிசுவாசத்தின் நிமித்தமாகத்தான் என்று சொல்லுவேன். வேற எதுவும் கிடையவே கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லையா நம்ம ஊரில் அது நடக்காது. நான் முத முதல்ல வந்து ஊழிய ஆரம்பிச்சப்போ அப்படி தான் சொன்னாங்க, இந்த ஊரில் அது நடக்காது, நீங்கள் அதை முதல்ல கற்றுக்குங்க அப்படின்னாங்க எனக்கு சிலர். இந்த ஊரில் இப்படிலாம் செய்ய முடியாது, இந்த ஊரில் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நடக்காது அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார்கள். ஆனால் நான் விசுவாசித்தேன். அவிசுவாசம் தான் பாருங்கள் நம்முடைய முன்னேற்றத்துக்கெல்லாம் தடையாக இருக்குது. சிலர் சொல்கிறாங்க, இந்த ஊருடைய சிஸ்டம் அப்படி, நம்ம நாட்டில் இப்படி தான், நம்முடைய அரசாங்கம் நமக்கு உதவி செய்யலை, நம்முடைய உற்றார் உறவினர் நமக்கு ஆதரவு அளிக்கலை, நம்ம தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை, அதனால தான் நம்ம முன்னுக்கு வரலையாக்கும், நமக்கு பூஸ்ட் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லையாக்கும், நான் அப்படியே கீழே கிடக்கிறேனாக்கும், என்னை யாரும் கை கொடுக்கறதுக்கு எனக்கு ஆள் இல்லை, எப்படி எப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்க ஜனங்க. ஆனால் விசுவாசத்தை பற்றி போதீங்க கவனிக்க மாட்டாங்க, இதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க.
இதெல்லாம் காரணம் கிடையாது. யாரும் உங்களை தூக்கி விடாதனால நீங்கள் முன்னுக்கு வராமல் இல்லை, யாரும் உங்களுக்கு உதவி செய்யாதனால நீங்கள் செழிப்படையாமல் இல்லை, இது யாரோ ஆதரவு கொடுக்காதனால நீங்கள் வாழ்க்கையில் பெரிய அளவில் வர முடியாமல் போயிடுச்சு அப்படின்லாம் யோசிக்கிறது தவறு. அருமையானவர்களே, சரியான விதத்தில் சிந்திக்க ஆரம்பிப்போம். தவறான எண்ணங்களை தூக்கி எறியணும், சரியான எண்ணங்களை உள்ளத்தில் வைக்கணும். நான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னால் அது என்னுடைய அவிசுவாசம் தான், வேற ஒன்றும் கிடையாது. நான் ஊழியம் செய்கிறேன் பாருங்க, ஊழியத்தில் நிறைய பேருக்கு நான் சொல்றது உண்டு, ஊழியத்திலே கர்த்தர் உங்களுக்கு என்று ஒரு திட்டத்தை நோக்கத்தை வைத்திருக்கிறார். அநேக ஊழியர்கள் அந்த திட்டத்தை நோக்கத்தை நிறைவேற்ற முடியாமல் போய்விடுகிறது. ஏன் நிறைவேற்ற முடியாமல் போயிடுது? இது ஏதோ யாரோ இவங்களை கெடுத்துட்டாங்க, யாரோ இவங்களை இப்படி பண்ணிட்டாங்க, யாரோ முன்னேற விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. முன்னேற விடாமல் இருக்கிறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. சொல்லுவாங்க இல்லையா, நண்டை தூக்கி பக்கெட்டில் போட்டால் எந்த நண்டும் வெளியே வர முடியாது, ஏன்னா மீதி நண்டெல்லாம் புள்ள பிடிச்சி இழுத்துரும். அப்படிதான் உலகம். நீங்கள் முன்னேற விடாமல் தடுக்கிறதுக்கு எல்லாரும் வேலை செய்கிறாங்க, அது உண்மைதான். ஆனால் அதனால நீங்கள் முன்னேற முடியலன்னு சொல்ல முடியாது. ஊழியத்தில் கூட நான் சொல்கிறேன், ஊழியத்தில் கூட ஏன் ஒருவன் தேவனுடைய சித்தத்தை செய்ய முடியாமல் இருக்குது, அல்லது தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்ற முடியாமல், தேவன் அவனுக்காக வைத்திருக்கிற அந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் ஊழியர்கள் தோல்வி அடைவது கூட எதுக்கு, எப்படி, ஏன்னு சொன்னால் அவிசுவாசம் தான், வேற ஒன்றும் கிடையாது. வேற ஒன்றுமே கிடையாது, வேற ஒன்றுமே கிடையாது. ஒருத்தர் சொல்கிறார், பணம் மட்டும் இருந்ததுன்னா பிரதர் நான் செஞ்சிருவேன் பிரதர். இல்லை இல்லை, அவர்கிட்ட 1 கோடி கொடுத்தீங்கன்னா கூட ஒரு 10 பேரை கூட திரட்ட முடியாது. ஏன்னு சொன்னால் அவிசுவாசம். இந்த அவிசுவாசம் இருக்கிறதுனால நடக்கும்னு நம்பிக்கை இல்லை, அதுக்கு வேண்டிய காரியங்களை செய்கிறது கிடையாது. விசுவாசத்தை வளர்க்குறதுக்கு வேண்டிய காரியங்களை செய்கிறது கிடையாது. விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும்னு சொல்லியிருக்குது. அப்போ எல்லா விதத்திலும் விசுவாசத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா வெற்றி பெறுவேன்ற அந்த நம்பிக்கையை விசுவாசத்தை உள்ளத்தில் வளர்க்கணுமே. அது ஒரே நாளில் வராது. அது தேவனுடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து அதை எண்ணி பார்த்து, அதை சிந்தித்து, அதை தியானித்து, அதை மனசில் வச்சு கஷ்டங்கள் மத்தியிலையும் பிரச்சனைகள் மத்தியிலையும் போராட்டங்கள் மத்தியிலையும் தேவைகள் மத்தியிலையும் நாம் சந்திக்கிற எல்லா இன்னல்கள் துன்பங்கள் மத்தியிலையும் ஒன்றும் இல்லாத போதும், எல்லாம் காலியாக இருக்கிற போதும், ஒன்றுமே முன்னேற்றம் தெரியாத போதும் அதை விசுவாசித்து விசுவாசத்தை உள்ள வளர்த்துக்கிட்டு அதன் மூலமாக தான் வெற்றியை காண முடியும். இருக்கீங்களா? அப்போ நீங்கள் வெற்றி பெறுவதற்கு விசுவாசம் தான் காரணம், தோல்வி அடைறதுக்கு அவிசுவாசம் தான் காரணம். இதை நிச்சயமாக நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மனுக்குலத்தின் பெரிய விரோதி அவிசுவாசம். அவிசுவாசம் தான் பெரிய விரோதி. ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, அது நம்மை முன்னேற விடாமல் தடுத்து நம்மிடத்தில் இருக்கிற எல்லா நன்மைகளையும் பிடுங்கி விடுகிறது, நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகிறது. வேதவசனத்தில் பல்வேறு உதாரணங்களை நாம் பார்க்கிறோம். முக்கியமாக வேதவசனத்தில் இஸ்ரவேல் மக்களை குறித்து பார்க்கிறோம். எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். விசாலமும் நலமுமான பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கர்த்தர் கொண்டு போறேன்னு சொன்னார்.
இந்த அடிமைகளை விடுவித்து நல்ல பெரிய ஊருக்கு பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு கொண்டு போறேன்னு சொன்னார். அந்த தேசத்தின் எல்லை வரைக்கும் வந்துட்டு ஒரு அடி எடுத்து வச்சா அந்த தேசத்துக்கு போயிடலாம். இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப்பு, ஒரு தீர்மானம் வேணும், அவ்வளோதான். ஒரு டிசிஷன் வேணும். நான் போயிட போகிறேன், யாரும் என்னை தடுத்து நிறுத்த முடியாது, கர்த்தர் சொல்லிட்டாரு, எனக்கு அது கொடுத்துட்டேன்னு சொல்கிறார், ஆகவே நான் அடைவேன் என்கிற அந்த தீர்மானம் வேணும். அந்த தீர்மானம் இல்லாதனால போகல, அவ்வளோதான். அந்த டிசிஷன் பண்ண முடியல அவங்களால, அந்த ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியல, அந்த விசுவாசத்தை அவர்கள் உள்ள வைக்க முடியல. அங்கே வந்து என்ன பேசுகிறாங்க, அவங்கெல்லாம் ராட்சதர், நம்மெல்லாம் வெட்டுக்கிளிங்க, நம்ம அதை போக முடியாது, நம்ம கொண்டு போட்டுருவாங்களா, நம்ம சாப்பிட்ருவாங்களாக்கும், நம்மளால் முடியவே முடியாதுன்னு சொல்லி எல்லாம் ஓன்னு கத்தி அழுது ஜனங்கள்லாம். கடைசியில் அந்த எல்லை வரைக்கும் வந்துட்டு போக முடியாமல் போய்விட்டது. வேதத்தில் பல்வேறு உதாரணங்களை நாம் பார்க்கிறோம். இயேசு வண்டியில் ஒரு ஒரு ஒருவர் வருகிறான். என்னன்னு கேட்டால், என் மகனை கொண்டு போன முடிய சீஷர்கிட்ட அவர்கள் சுகமாக்க முடியவில்லை என்று சொல்லி வருகிறான். ஏன் சுகமாக்க முடியவில்லை? இயேசு சொல்கிறாரு, எவ்வளோ நாள் உங்களோட கூட இருப்பேன் அற்ப விசுவாசிகளே. ஏன் விசுவாசிக்கிறவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவனை பார்த்து கேட்கிறார், அந்த பையனுடைய தகப்பனை பார்த்து, இதை நான் உனக்கு செய்ய முடியும் என்று நீ விசுவாசிக்கிறாயா? அவன் சொல்கிறான், ஐயா நான் விசுவாசிக்கிறேன், ஆனால் என்னுடைய அவிசுவாசத்தில் எனக்கு உதவி செய்யுன்றான். விசுவாசிக்கிற இருந்தால் கூட இவங்களாலேயே முடியலன்னு எனக்கு இன்னும் பயமாக இருக்குது, முடியாது போல இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு உதவி செய்யுன்றான். இயேசு சொல்கிறார், நீ விசுவாசி அப்படின்னு சொல்லி உடனே அவனுக்கு சுகத்தை தருகிறார். விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். அவர் சொல்றார், ஏன் சுகமாக்க முடியலன்னா அவிசுவாசத்தினால தான் அப்படி என்று சொல்லுகிறார். பேதுரு பாருங்க, தண்ணி மேலேயே நடந்தான். நடந்ததா இல்லையா? தண்ணி மேலேயே நடந்தான். அந்த காற்றையும் கடலையும் பார்த்து பயந்தவன், அலறினவன், மடிந்து போவோம் என்று எண்ணினவர்கள் அதில் ஒருவன். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதே எந்த காற்றையும் எந்த கடலையும் பார்த்து பயந்தானோ அதே காற்று கடல் தண்ணி மேலே நடந்து கொண்டிருக்கிறான். என்ன அற்புதம் பாருங்க. விசுவாசம் அற்புதங்களை நடப்பிக்கிறது. ஆனால் கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா மூழ்கிட்டு இருக்கிறான். ஏன்? அவிசுவாசம். சூழ்நிலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான், இயேசுவை பார்க்கல, சூழ்நிலையை பார்க்க ஆரம்பிச்சனால முழுக ஆரம்பிக்கிறான். எப்பெல்லாம் முழுகிறோமோ அப்போ அவிசுவாசம். ஹலோ, எப்பெல்லாம் எந்திரிக்கிறோமோ விசுவாசம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். எதுக்கு இங்கே ஆலயத்துக்கு வர்றீங்க? எந்திரிக்கணும். கீழே கிடக்கிறவங்க, விழுந்து கிடக்கிறவங்க, முழுகி கொண்டிருக்கிறவர்கள், முடியாதுன்னு நினைக்கிறவங்க முடியும்னு நினைக்க வேண்டும், எந்திரிக்க வேண்டும். அதுக்காக தான் ஆலயத்துக்கு வருகிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறீர்கள். கேட்கும்போது என்ன ஆகிறது? விசுவாசம் உள்ளத்திலே உண்டாகுது. எனக்கு முடியும், விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்க முடியாத என் மனதை நான் சரிப்படுத்துகிறேன், நான் என் இருதயத்தை நான் சரிப்படுத்துகிறேன். அவிசுவாசத்தில் வாழ்வதில்லை, நிச்சயமா நடக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அவிசுவாசம் எவ்வளவு பொல்லாது பாருங்க. இயேசு அவருடைய சொந்த ஊருக்கு போறார், நாசரேத்துக்கு. நாசரேத்துக்கு போனா அங்கே எல்லாரும் பாருங்க, இவரை வந்து அங்கே வளர்ந்த ஊர், அதனால சின்ன பையன்லேருந்து இவரை பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு எல்லாம் என்ன சொல்கிறாங்க, ஓ அந்த மரியாளுடைய மகனா, எப்படி பிறந்தான்றதே சந்தேகம், அவளுக்கு கல்யாணம் ஆகும் முன்னாலே கற்பம் தரிச்சாலாம். அவன் தச்சனுடைய மகனாச்சே, ஓ அந்த வீட்டு பையனா இவன் இவனா அப்படின்னு சொல்லி அவரை குறித்து ஒரு ஏளனம். இவ்வளோ பெரிய அற்புதர், ஒரு பெரிய அற்புதர் வந்திருக்கிறாரு, ஒரு பெரிய தீர்க்கதரிசி அவர் ஊருக்குள்ளே வந்திருக்கிறாரு, ஒரு பெரிய தேவ மனுஷன். இன்னும் கேட்டால் தேவனே மாம்சத்தில் வெளிப்பட்டு அவர்கள் ஊரில் அவர்கள் இனத்தில் பிறந்து அவர்கள் மத்தியில் நடமாடி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த மக்களுடைய அவிசுவாசம் அவர்கள் ஒன்றும் பெற்றுக்கொள்ள முடியாமல் பண்ணிடுச்சு பாருங்க. அவருடைய ஊழியமே அங்கே சரியாக நடைபெற முடியல. ஏன்னா வேதவசனம் சொல்லுது, அங்கே அவர் பெரிய அற்புதங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமற் போயிற்று, செய்ய முடியாமே போயிடுச்சான். இயேசுனுடைய ஊழியத்துக்கே ஒரு முட்டுக்கட்டையை வச்சிருச்சு அவருடைய அவிசுவாசம். அப்ப பாருங்க, ஒரு கூட்ட ஜனம் ஒரு ஊழியக்காரனிடத்திலிருந்து, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்ட ஒரு மனுஷனிடத்திலிருந்து, அந்த மனுஷன் எவ்வளோ அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் இயேசுவோட அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆள் இருந்திருக்க முடியாது, இயேசுவோட ஒரு அனுப்பப்பட்ட ஒரு ஆள் இருந்திருக்க முடியாது. பரலோகத்திலிருந்து தன்னுடைய சொந்த குமாரன் அனுப்பிச்சிருக்கிறாரு. அவரே வந்தப்போ கூட அவர் சொந்த ஊர்லேயே அவரால் செய்யக்கூடாமற் போயிட்ட பெரிய அற்புதங்களை. ஏன்னு சொன்னால் அவருடைய அவிசுவாசம் அதற்கு தடையாக இருந்தது. எந்த அளவுக்கு அவிசுவாசம் மோசன்றதை நான் காண்பிக்கிறேன், எவ்வளவு பொல்லாதது என்பது காண்பிக்கிறேன். கடவுளே வந்தால் கூட, உங்க வீட்டுக்கே வந்தாலும் கூட, உங்க சூழ்நிலையில வந்து அவர் நின்னா கூட, நீங்க அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் தடுக்கக்கூடியதுதான் அவிசுவாசம். ஆகவே தான் அதை வெறுக்க வேண்டும், அவிசுவாசத்தை தூக்கி எறிய வேண்டும், அவிசுவாசத்தை அப்புறப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா இயேசுவே வந்து அங்கே நின்னா கூட ஒரு காரியத்தை செய்ய முடியாமல் இருக்கிறது. ஏன்னா அவரால் செய்ய முடியாததுனால இல்ல, அவிசுவாசம் அதை தடை செய்கிறது. அவருடைய ஊழியத்தையே கெடுத்து அவருடைய ஊழியத்துக்கே ஒரு முட்டுக்கட்டை வச்சிருச்சு பாருங்க அவிசுவாசம். அவரிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னைக்கு கூட அப்படிதான். இன்னைக்கு இங்கே வரலாம், அற்புதமான வார்த்தைகளை கேட்கலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையும் மாலையும் செவ்வாய்க்கிழமையும் அற்புதமான சத்தியங்களை நாம் கேட்கிறோம். இருந்தால் கூட பயனை அடையாமற் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. எப்படி வாய்ப்பு உண்டு? அவிசுவாசம். இதோ வந்து குறை கண்டுபிடிக்கிறதுக்காக கேட்டு அதில் நாலு குறையை கண்டுபிடிச்சி அதை பற்றி பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக நடக்கவே நடக்காது. ஒருத்தர் சொல்கிறார், நான் போய் பார்க்கலான் இருக்கிறேங்க, போய் பார்க்கலான் இருக்கேன், என்னமோ சொல்கிறாராம், பேசுகிறாராம். நீங்கள் பாருங்கள், இன்னிலேருந்து 10 வருஷம் பார்த்தாலும் ஒன்றும் நடக்காது. இது யாருக்கு நடக்கும்னா, நான் என் உள்ளத்தை திறக்கிறேன், ஆண்டவரே என்னோடு பேசும், நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். உம்முடைய வார்த்தையாக இருந்தால் நான் அதை சோதித்து பார்த்து அந்த வார்த்தை சரிதானான்னு பார்த்து அது உண்மையாக இருந்தால் நான் அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுது. நான் போய் அதை கேட்கிறேன், ஆர்வத்தோடு கேட்க போகிறேன், ஆர்வத்தோடு அதை பின்பற்ற போகிறேன், சொல்கிறபடி செய்ய போகிறேன்னு சொல்கிறேன். அப்படி வர்றாங்க பாருங்கள் ஜனங்க. அப்படி தான் முக்கால்வாசி பேர் வர்றாங்க. அவர்களுக்கு அது நிச்சயமாய் வேலை செய்ய ஆரம்பிக்கும் இல்லையா? அதனால தான் பாருங்க, நான் எல்லா இடத்துலையும் போய் பிரசங்கம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா எல்லா இடத்துலையும் அப்படி கிடையாது மக்கள். ஒருத்தர் என்னை கூப்பிடும்போதே சொல்கிறாரு, தயவுசெய்து அதை பற்றிலாம் பேசாதீங்க. எதை பற்றி பேசாதீங்க? என்ன செழிப்பு பற்றிலாம் பேசுகிறீங்களா பிரதர், அது வேணாம் பிரதர் அப்படின்னாரு. அப்போ நானே உங்களுக்கு வேணாம் பிரதர். இயேசுவே வந்தாலும் அவங்கள அந்த தரித்திரத்திலேருந்து தூக்கவே முடியாது அவங்கள. ஏன்னா அவங்க தரித்திரம் போதுன்னு இருக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க? இயேசு போதுமேன்பாங்க.
ஆனால் அவங்க இருக்கிற நிலையிலேயே அப்படியே இருப்பாங்க. தரித்திரத்தில் பிரசங்கம் பண்ணுறதுனா வரலாம், மற்றபடி வேறு ஏதாவது பிரசங்கம் பண்ணுறதுனா வேணான்றாங்க. நான் அதனால தான் பாருங்கள், எல்லா இடத்துலையும் போய் எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்வாங்கன்னு நான் நம்புறது கிடையாது. அதனால தான் அதெல்லாம் அந்த முயற்சியெல்லாம் எடுக்கிறது கிடையாது. இங்கே ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஏன் வர்றேன்? எங்கே போனாலும் சரி, உலகத்தில் எங்கே போனாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஏன் இங்கே இருக்கிறேன்னா, இங்கே ஒரு கூட்ட ஜனம் இதை ஏற்றுக்கொள்றதுக்குன்னே வர்றாங்க. எங்கெங்கேருந்தோ வர்றாங்க, இதை கேட்க வேண்டும் என்று ஆவலாக வர்றாங்க. அவங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறது தான் எனக்கு முக்கியம். வேதவசனத்தில் இயேசு சொன்னார் பாருங்க, பன்றிகளுக்கு முன்பாக முத்துக்களை போடாதிருங்க. நான் தப்பாக நினைக்காதீங்க, யாரையும் பண்ணின்னு சொல்லலை. இயேசு சொன்னதை அப்படியே கோட் பண்ணுறேன், வேற ஒன்றும் இல்லை. அவர் என்ன அர்த்தத்தில் சொன்னார்? நீங்கள் சொல்கிறத அப்ரிஷியேட் பண்ணாத, அதை பாராட்டி அதில் உள்ள காரியங்களை எடுத்துக்கொள்ளாத விசுவாசியாத ஆட்களுக்கு முன்பாக அதை கொண்டு போய் வைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. நல்ல ஒரு பொருளை கொண்டு பண்ணிக்கு முன்னால் வச்சா பண்ணி பண்ணி மாதிரி தான் நடந்துக்கும் அது, இல்லையா? அப்போ அப்படி அப்ரிஷியேட் பண்ணாத ஆட்களுக்கு முன்பாக அதை வைக்காதுன்னு சொல்லி இருக்குது. அநேக நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் கூட பார்ப்பீங்க, அவிசுவாசம் உள்ள மக்களை பார்ப்பீங்க, ரொம்ப அவிசுவாசத்தில் இருப்பாங்க, ரொம்ப தாறுமாறாக பேசுவாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்குள்ள ஒரு அவிசுவாசம். நீங்கள் கொண்டு போய் அவங்களுக்கு முன்னால் சும்மா சும்மா அதை சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ரொம்ப அவிசுவாசம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா பேசாமல் ஜெபம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஆண்டவர் தான் அவங்க உள்ளத்தில் கிரியை செய்யணும். நம்ம பிடிச்சி அவங்களுக்கு கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வர முடியாது, அவங்களுக்கு மண்டையை ரெண்டாக பிளந்து அவங்களுக்குள்ள சத்தியத்தை வைக்க முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது நம்ம, இல்லையா? என்ன ஒன்றுமே வழங்க மாட்டேங்குது, இவ்வளோ சொல்கிறேன் கேட்க மாட்டேங்கிறாருன்னா அப்செட் ஆகாதீங்க நீங்கள். ஏன்னு சொன்னால் அது அப்படி தான், அது அவிசுவாசம் அப்படி தடை செய்கிறது. இயேசுவை அவங்க ஊருக்கே போய் அவங்க அந்த மாதிரி போய் திருப்பிட்டு வந்துட்டார் அவர். ஏன்னா அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. இங்கே ஒரு அம்மா இருந்தாங்க பாருங்கள், அந்த காலத்தில் நான் முத முதல்ல ஆரம்பித்தப்ப அந்த அம்மா ஏதாவது தாறுமாறாக ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க பாருங்கள். ஆரம்ப காலத்தில் ரொம்ப நாளாக இருக்கிறாங்க அவங்க, அந்த காலத்துலேருந்து ரொம்ப நாளாக இருக்காங்க. என்ன சின்ன வயசுலேருந்து தெரியும், அதுதான் பிரச்சனை அந்த அம்மாவுக்கு. அப்போ நான் சொன்னேன், அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கரெக்டாக இருங்க, இது வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாது. எவ்வளோ நாளாக அப்படி பண்ணிகிட்ருக்கேன், நீ என்ன சொல்கிறது அப்படின்னாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, நான் இப்போ பொறுப்பெடுத்திருக்கேன், நீங்கள் பேசாமல் இருங்க, சொன்ன மாதிரி நடந்துங்க கரெக்டாக. எல்லோரும் பாருங்கள் எப்படி ஒழுங்காக வர்றாங்க போகிறாங்க, நீங்களும் அப்படியே நடந்துங்களே, நீங்கள் ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? இஷ்டப்பட்ட நேரத்துக்கு எந்திரிச்சு பேசுவோம், என்ன தேவை பண்ணிட்டு கிடக்கும் பாருங்கள். இதெல்லாம் நம்ம அலோவ் பண்ண முடியுமா? அதெல்லாம் முடியாது. நான் சொன்னேன் அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு. சொல்கிறாங்க அந்த அம்மா, உன்னை அரைக்கால் சட்டை போட்ட காலத்துலேருந்து எனக்கு தெரியும். இப்படியே சொன்னிச்சு அந்த அம்மா, உன்னை அரைக்கால் சட்டை போட்ட காலத்துலேருந்து தெரியும், நீ சொல்லி நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அப்போ இந்த சபை உங்களுக்கு கிடையாது நிச்சயமாக. ஏன்னு சொன்னால் ஒரு பாஸ்டர் சொல்லி நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னால் அப்போ அந்த பாஸ்டர் சொல்கிற சத்தியமெல்லாம் ஒன்றும் ஏற போகிறது இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அந்த பாஸ்டரை பார்த்தா அந்த ஒரு இது கிடையாது, அதை ஏற்றுக்கொள்ளணுன்ற அந்த இது வரமாட்டேங்குது. அப்போ இயேசுநாதர் பேரில் அப்படி இருந்த போதே அவர் ஊர்லேயே அவர் வேலை செய்ய முடியல. அது மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு சபைக்கு போங்க, எவ்வளோ நிறைய சபைகள்லாம் இருக்குது, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பாஸ்டர்கிட்ட போய் அவர் சொன்னால் கேட்குற மாதிரி ஒரு பாஸ்டர்கிட்ட போங்க. அப்படி ஒரு பாஸ்டரை கண்டுபிடிச்சி அங்கே போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகும்போது அந்த பாஸ்டர் சொல்கிறத கேட்டு அதை மரியாதையோடு ஏற்றுக்கொண்டு அதை ஒரு பெரிய பொக்கிஷமாக நினச்சி அந்த வார்த்தையை பாராட்டி ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கணுமே, அப்போ தானே பயனடைவீங்க. இல்லைன்னா கோயிலுக்கு வந்து இவன் யார் அரைக்கால் சட்டை போட்டு வந்தாலும் தெரியும்னு உட்காந்துட்டு இருந்தா அது நடக்காது, நடக்காது பாருங்க. சொல்லிட்டு அந்த மாட்டேன், கண்டிப்பாக போங்க, நானே ரெக்கமெண்ட் பண்ணுறேன் உங்களை, வேணாம் போய் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னு சொன்ன அந்த மாட்டேன். ஏன்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு ஒன்றும் ஏற போகிறது கிடையாது. அது எந்த அற்புதமும் நடக்காது. நம்ம எவ்வளோ அற்புதமான வார்த்தையை பேசினாலும் அவங்களுக்குள்ள ஒன்றும் நடக்க போகிறதே கிடையாது. ஏன்னா இயேசுவை பார்த்தா அவர் ஊர் மக்கள் எப்படி நினச்சாங்களோ அது மாதிரி தான் இந்த மாதிரி நினச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை அதுதான். அப்போ அவிசுவாசம் எவ்வளோ பொல்லாதது பாருங்க. அவிசுவாசம் என்கிறது கெடுக்கிற ஒன்று, நம்மை நாசமாக்குகிற ஒன்று, நாம் அடைய வேண்டியதை அடைய முடியாமல் தடுக்கிற ஒன்று. அதனால தான் இயேசு சொன்னார், மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுன்னு போன்னு சொல்லி இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் தான். சும்மா சொன்னா ஆயிடும் சொல்லலை, இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். எல்லாம் சொல்லுங்க, இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். அப்புறம் சொல்றார், ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது. இப்போ ஜெபத்தில் எப்படி வெற்றி உண்டாகும்? ஜெபம் பண்ணும்போது எப்படி கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும்? ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிகள். அங்கே சேர்த்துக்கணும், இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிகள். விசுவாசிகள்னா அதான் சொல்லிட்டார் ஏற்கனவே, இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிகள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். விசுவாசம் என்கிறது சந்தேகப்படாமல் இருதயத்தில் விசுவாசிக்கிறது தான் விசுவாசம் என்கிறதை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சந்தேகமே இருக்கக்கூடாது. இல்லை, சந்தேகத்தை போக்க வேண்டும். எதுக்கு பிரசங்கம் பண்றோம்? எதுக்கு ஆழமா, எதுக்கு இவ்வளவு ஊடுருவி பிரசங்கம் பண்றோம்? சில காரியங்களை தெளிவாக விளக்குறோம். ஏன்னு சொன்னா கொஞ்சம் நஞ்சம் அங்கங்கே மூலையில் ஓட்டிட்டு இருக்கிற சந்தேகம் கூட நாளடைவில் ஒன்றும் இல்லாமல் போயிடணும். வந்து கேட்க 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 ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்து கேட்க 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 இருக்கிற சந்தேகங்கள்லாம் போயிடும் பாருங்க. கர்த்தர் நல்லவருங்கிறதுல சந்தேகமே இருக்காது, எல்லாம் ஓடி போயிடும் சந்தேகமெல்லாம். ஏனென்று சொன்னால் அதுக்காக தான் இங்கே பிரசங்கம் நடந்துட்டு இருக்குது. அப்படி அதனால தான் சொல்லியிருக்குது, விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும் என்று.